கடற்கரையிலேயே வசிக்கக்கூடிய ஒரு உயிரினம் ஒன்று இருக்குதுங்க. அதுதான் துறவி நண்டுகள். இந்த கடற்கரை மட்டும் இல்லை, ஆற்றுப்படுகைகள்லையும் தண்ணீருக்கு அடியிலையும் கூட இந்த துறவி நண்டுகள் வசிக்குது. ஆனால் இந்த கடற்கரையில் அதிகபட்சமான துறவி நண்டுகள் வந்து வசிக்குது. இந்த துறவி நண்டுகளை தேடி தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். வாங்க, இந்த துறவி நண்டுகள் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கலாம். முதல்ல இந்த துறவி நண்டுகளோட கால் தடங்களை கண்டுபிடிக்கணும். கடற்கரை மணலில் வந்து அந்த கரையோரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மணலில் இந்த துறவி நண்டுகளோட கால் தடங்கள் இருக்கும். அந்த கால் தடங்களை ஃபாலோ பண்ணி போனோம்னாக்கா அந்த துறவி நண்டுகளை பிடிச்சிடலாம். துறவி நண்டுகளை பிடிச்சி நம்ம எதுவுமே செய்ய போகிறதில்ல. கொஞ்சம் நேரம் விளையாட போகிறோம். விளையாண்டுட்டு அது பாட்டில் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு நம்ம திரும்பி வந்துட போகிறோம். ஏன்னா மற்ற நண்டுகளெல்லாம் பிடிச்சோம்னாக்கா கடிச்சு வச்சிடும். இல்லைனாக்கா அதை வந்து நம்ம சாப்பிட்ருவோம். அதனால் அது மேலே அன்பா ஆதரவாக நம்ம விளையாட போகிறது கிடையாது. இந்த துறவி நண்டுகளை சாப்பிட முடியாது. இன்னொன்று, அந்த துறவி நண்டுகள் யாரையுமே கடிக்காது. இதுக்கு வந்து பாதுகாப்பு உதக உபகரணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா எதுவுமே கிடையாது. சும்மா மேலே ஒரு கூடு இருக்கும். அந்த கூடு கூட டெம்பரவரி தான். அதுக்கு பிறக்கும்போது ஒரு சின்ன எம்எம் கணக்கில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு முத்து மாதிரியான கூடுகளில் தான் இந்த துறவி நண்டுகள் பிறக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுனாக்கா, அந்த துறவி நண்டு உயிரினம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உயிரினம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கும். வளர ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாக்கா, அந்த கூடுகள் வந்து பற்றாமல் போய்விடும். பத்தாது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த கூடுகளுக்குள்ள அந்த துறவி நண்டுகள் வசிக்கிறதுக்கு இடப்பற்றாக்குறை வந்துடும். அதுக்கப்புறம் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம், சங்கு முள், அப்புறம் யானை முள்ளி, குதிரை முள்ளி, இந்த மாதிரியான கடலில் உள்ள சங்குகள் இருக்குது பார்த்தீங்களா, கடலில் உள்ள நத்தைகள். இந்த நத்தைகள் வந்து இறந்து போனதுக்கப்புறம் அந்த கூடுகள் வந்து சும்மா தான் கடலுக்கு அடியிலேயோ இல்லை வந்து நிலப்பரப்புலையோ வந்து ஒதுங்கி கிடக்கும். இந்த மாதிரி ஒதுங்குற ஓடுகளில் தன்னோட உடலமைப்புக்கு தக்கவாறு உள்ள ஒரு ஓட்டை தேடி இந்த துறவி நண்டுகள் உள்ளே புகுந்துக்கிறோம். அதுக்கப்புறமா கொஞ்ச காலத்துக்கு அந்த ஓடுகள் தான் இந்த துறவி நண்டுகளோட ஓடுகளாக இருக்கும். பொதுவாகவே நம்ம ஆமைகள்லாம் பார்த்துருப்போம். ஆமைகள்லாம் பிறக்கும்போது அதுக்கும் கூடுகள் இருக்கும். ஆனால் அந்த ஆமைகளோட கூடுகள் ஆமை வளரும்போது சேர்ந்தே வளரும். இறப்பு வரைக்கும், கடைசி வரைக்கும் அது ஆமைகளோட ஓடாகவே கடைசி வரைக்கும் இருக்கும். ஆமை வந்து எப்போ இறந்து போகுதோ அப்போ தான் அந்த ஓடுகள் வந்து தனிமைப்படும். ஆனால் இந்த துறவி நண்டுகளுக்கு அப்படி இல்லை. வளர வளர தன்னோட கூடுகளை வந்து இந்த துறவி நண்டுகள் மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த துறவி நண்டுகள் வந்து சர்வே பண்ண முடியும். நிறைய ஓடுகளை மாற்றணும். கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளில் வளர்ந்துருச்சுனாக்கா மறுபடியும் ஒரு கூடை தேடி போகணும். மறுபடியும் ஒரு பத்து நாளில் வளர்ந்துடும். அதுக்கப்புறம் ஒரு கூடை தேடி போகணும். நம்மளாவது ஒரு வீடை கட்டிட்டு அதுக்குள்ளே போயிட்டோம்னாக்கா செட்டில் ஆகிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் நல்ல ஒரு கூடுகள் கிடைச்சாலும் கூட தன்னோட உடல் வளர வளர இந்த துறவி நண்டுகள் தேடி போய்கிட்டே தான் இருக்கணும். வேறு வழி இல்லை. அப்படிங்கிறதுனால இந்த துறவி நண்டுகள் எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். ஏன்னா நம்மளோட அதிகமாக கஷ்டப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க, இன்றைக்கி ஒரு துறவி நண்டை பார்த்துடலாம். என்ன செய்யுது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு சும்மா அப்படியே விளையாண்டுக்கிட்டு இருந்துட்டு அப்படியே விட்டுட்டு வந்துடலாம். வாங்க. உங்களுக்கு ஒரு கால் தடம் தெரியுதா? இந்த கால் தடம் தான் துறவி நண்டுகளோட கால் தடங்கள். ஆனால் எந்த பக்கம் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக தெரியலை. என்னோட கணிப்புப்படி பார்த்தோம்னாக்கா துறவி நண்டுகளோட கால் தடங்கள் இந்த பக்கம் தான் போன மாதிரி இருக்குது. அது இப்போ தான் போயிருக்கு. அதனால் நம்ம தேடி போகலாம். பின்னாடியே தேடி போய் துறவி நண்டுகள் இருந்துச்சுனாக்கா பிடிச்சி கொஞ்சம் நேரம் விளையாண்டுக்கிட்டு இருக்கலாம். கால் தடங்கள்லாம் போயிருக்கிற வேகத்தை பார்த்தாக்கா இன்றைக்கி நம்ம விரட்டி பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன். தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் சொல்லிட்டு போகிற மாதிரி இன்ன வரைக்கும் போய்கிட்டே தான் இருக்குது. சரி, அதுக்கிடையில் இந்த துறவி நண்டுகளை பற்றி இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமான தகவல்லாம் இருக்குது. அதையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படியே அதையும் ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம கால் தடத்தையும் ஃபாலோ பண்ணிவிட்டு வந்துக்கிட்டே இருங்க. இந்த துறவி நண்டுகள்லாம் பிறக்குது பார்த்தீங்களா, பிறக்கும்போது ஒரு கூடோட பிறக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு கூட்டுக்கு போகும் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இந்த கூட்டுக்கு போகிறதுக்காண்டி தெருச்சண்டையிலேருந்து உலக மகா யுத்தம் வரைக்குமே நடக்கும். மற்ற மற்ற துறவி நண்டுகளோட ஒரு துறவி நண்டு ஒரு கூடை அடைஞ்சதுக்கு அப்புறமா அந்த பிரச்சனை வந்து சமாதானமாகிரும். வேற ஒரு கூடை பிடிக்கிறதுக்கு அடுத்த சண்டைகள் வந்து தொடங்கும்.
துறவி நண்டுகளில் மட்டும் மொத்தம் எண்ணூறு வகை இருக்குதான். ஒவ்வொரு துறவி நண்டும் ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் வரைக்கும் உயிர் வாழுமா. இந்த துறவி நண்டுகள் தான் கடலுக்கு அடியிலையும் கடற்கரை ஓரங்கள்லையும் கிடக்கிற கழிவுப் பொருட்களை சுத்தம் பண்ணுறதுனால இந்த துறவி நண்டுகளை இப்போ துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. துறவி நண்டுகள் இனப்பெருக்க காலத்தில் மட்டும்தான் சேர்ந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற நேரங்கள்லாம் அது அது தன்னோட வேலையை பார்த்துட்டு அது அது தெரிய ஆரம்பிச்சிடும். சாப்பாடெல்லாம் அவங்கவுங்களே தேடிக்கிடுவாங்க. அந்த வீடு, வாசல், குடும்பம், குட்டி, வேலை, பேங்க் பேலன்ஸ், காரு, பங்களா இதுக்கெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு தெரியல. இதனாலேயே இந்த துறவி நண்டுகளுக்கு முக்கால்வாசி கஷ்டங்கள் இருக்காது. துறவி நண்டுகள் இனப்பெருக்க காலத்தில் சேர்ந்து இருந்ததுக்கு அப்புறமா பெண் நண்டுகள் இருக்குது பார்த்தீங்களா, பெண் நண்டுகள் கடலுக்கு அடியில் போய் குஞ்சுகளை பொரிச்சு வச்சுட்டு வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் அந்த குஞ்சுகள் வளர்ந்து இப்போ கொஞ்சம் பெரிய சைஸ் ஆனதுக்கப்புறமா தரைப்பகுதியை நோக்கி வந்து தரையில் அந்த துறவி நண்டுகள் வாழ ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொரு துறவி நண்டுகளுக்கும் முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆயுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.